துத்திக்குளம் இந்து நடுநிலைப்பள்ளி எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கோலாகலம். நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் பரிசு வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே துத்திக்குளம் இந்து நடுநிலைப் பள்ளியின் எண்பத்தைந்தாவது ஆண்டு விழா பள்ளி விளையாட்டு மைதானத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் திவ்யா மணிகண்டன் முன்னிலை வகித்தார். பள்ளி நிர்வாகியும் ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயம் பங்கு தந்தையுமான அருட்திரு அருள்ராஜ் அனைவரையும் வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜ் எண்பத்தைந்தாவது ஆண்டு விழா ஆண்டறிக்கையை வாசித்தார். இவ்விழாவில் தென்காசி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் புகாரி, மாயமான்குறிச்சி பஞ்சாயத்து துணைத் தலைவர் கண்ணன், துத்திக்குளம் பஞ்சாயத்து தலைவர் சிவகாமி, பொறியாளர் சுரேஷ், கோவிந்தபேரி பஞ்சாயத்து தலைவர் டி கே பாண்டியன், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் பால்ராஜ், மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன், ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் மற்றும் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள், சுரண்டை சிறுவர் அறிவியல் பூங்கா நிறுவனர் ஆறுமுகம், தென்னக ரயில்வே ஊழியர் செல்வநாதன், யோகா ஆசிரியர் பாலகணேஷ், தவில் சுப்பிரமணியன், முன்னாள் விஏஓ சிதம்பரம், முன்னாள் பள்ளி ஆசிரியர் பகவதி ரூபி, சத்துணவு அமைப்பாளர் பழனிசாமி, மனுவேல்ராஜ், எல்ஐசி பொன்னையா, நெல்லை ஆவின் நிர்வாக மேலாளர் டாக்டர் சுந்தர் கிரேசியஸ், பாளை சேவியர்ஸ் கல்லூரி நூலகர் அன்பு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி பரிசுகளையும், ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வெளியான என்எம்எஸ்எஸ் தேர்வில் வெற்றி பெற்ற எட்டாம் வகுப்பு மாணவி பூர்ணிமாவுக்கு பரிசு வழங்கி நெல்லை எம்பி ராபர்ட் புரூஸ் சிறப்புரையாற்றினார். பள்ளி மாணவ மாணவிகளின் யோகா நிகழ்ச்சிகள், சிலம்பம், ஒயிலாட்டம், கோலாட்டம், பஞ்சாபி நடனம், நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் உள்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் ஜோஸ்பின் தெரசா, செல்வம், ரோசி, சத்யா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். ஆசிரியர் ஜோசப் ஸ்டீபன் நன்றி கூறினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் பிரான்சிஸ் அந்தோணியம்மாள், பட்டதாரி ஆசிரியர் அந்தோணிசாமி, பதிலி ஆசிரியர் அருள்கனி, முன்னாள் மாணவி கீதாஞ்சலி, சத்துணவு அமைப்பாளர் உசோலா, காலை உணவு திட்ட பொறுப்பாளர்கள் வசந்தி, பொன்னம்மாள் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் அனைத்து சமுதாய பெரியோர் மற்றும் ஊர் பொதுமக்கள், பெற்றோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
கழனி காட்டுல மாடு மேய்ச்ச பிள்ளைங்கள, படிப்பே தெரியாத பட்டி காட்டு பசங்கள.